சமூக வலைதளங்களில் எமோஜிகளின் பங்கு மிகவும் முக்கியமானது. அனைவரும் எமோஜிகளை சிரிப்பு, அழுகை, மகிழ்ச்சி, கோபம், ஆச்சரியம், காதல், எரிச்சல் போன்ற உணர்வுகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்கு பயன்படுத்துகின்றனர். ஆனால் பெரும்பாலான எமோஜிக்கள் அவற்றின் உண்மையான அர்த்தம் தெரியாமல் பயன்படுத்தப்படுகின்றன. நாம் இந்த வீடியோவில் சில எமோஜிக்களின் உண்மையான அர்த்தங்கள் குறித்து பார்ப்போம். சிகப்பு முகமூடி. இது பொதுவாக கோபத்தை காட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இது உண்மையில் நமஹாக எனப்படும் ஜப்பானிய கெட்ட ஆவிகளை விரட்டும் ஒரு அரக்கனை குறிக்கும் ஒரு எமோஜி. ஆச்சரிய முகம். இந்த எமோஜி பொதுவாக மயக்கம் அல்லது இறப்பை குறிக்கும் ஒரு எமோஜியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது உண்மையில் ஆச்சரியப்படுவதை குறிக்கும் ஒரு எமோஜி. தற்போதைய அப்டேட்களில் இது பெரிய கண்களுடைய எமோஜியாக மாற்றப்பட்டுவிட்டது. வால் நட்சத்திரம். இந்த எமோஜி பொதுவாக வால் நட்சத்திரத்தை குறிப்பது போன்று பலரால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது உண்மையில் ஒருவர் சாதாரண மயக்கம் அல்லது குடித்துவிட்டு மயக்கத்தில் இருப்பதை குறிக்கும் ஒரு எமோஜி. கீழே படுத்திருக்கும் சிறுவன். இது பொதுவாக கீழே படுத்திருப்பது அல்லது யோசிப்பது போன்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது உண்மையில் ஜப்பானிய மொழியில் டுஜிசா என அழைக்கப்படும் தாழ்ந்த மன்னிப்பு கேட்பதை குறிக்கும் ஒரு எமோஜி. அழும் முகம். இது பெரும்பாலும் அழுகையை குறிக்கும் ஒரு எமோஜியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது மன அழுத்தத்தை குறிக்கும் ஒரு எமோஜி. அந்த நீர்த்துளி கண்ணீர் அல்ல, அது வியர்வை துளி. கோபப்படும் முகம். இது பொதுவாக மிகுந்த கோபத்தை குறிப்பது போன்று பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது உண்மையில் ஏதாவது ஒன்றை சாதித்துவிட்டு பெருமூச்சு விடுவதை குறிக்கும் ஒரு எமோஜி. பல்லை காட்டும் முகம். இது பொதுவாக பல்லை காட்டிக்கொண்டு சிரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இது உண்மையில் இனி என்ன சொல்வது என தெரியவில்லை என்று கூறுவதை குறிக்கும் ஒரு எமோஜி. நகப்பாலிஷ். இது பெரும்பாலும் கைகளில் நகப்பாலிஷ் வைத்து அழகை குறிக்கும் ஒரு எமோஜியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது உண்மையில் ஒருவரிடம் இனி பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று கைகளில் நகப்பாலிஷ் வைத்துக் கொண்டு அலட்சியமாக கூறுவதற்கு பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு எமோஜி. என்ன நண்பர்களே, இப்போது நீங்கள் பயன்படுத்தி வரும் எமோஜிகளுக்கான உண்மையான அர்த்தம் தெரிந்ததா? மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.